உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக இந்த வாராகி தாய் இன்று உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி மட்டும்தானே இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய். அவர் எப்படி இருக்கின்றாரோ என்று மனதோடு ஒரு கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றார். அவர் எந்த நிலையில் எப்படி இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்காகத்தான் இந்த தாய் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் ஆயிரம் கவலைகளோடு என்னை நோக்கி வந்திருக்கின்றாய். நான் நல்லதுதான் செய்தேன், நன்மையான காரியத்தை தான் செய்தேன். ஆனால் அவர்தான் என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார். இனி நான் என்ன செய்வது, என்ன சொல்வது என்று தெரியாமல் உன் மனதிற்குள் மிக பெரும் சோகத்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். இழந்த ஒருவரை பற்றி மட்டுமே யோசிக்கின்றாய். அவர் போய்விட்டாரே என்று மனதோடு கவலையோடு இருக்கின்றாய். ஏன் இப்படி தங்கமே சோகமாக இருக்கின்றாய்? நீ வருத்தப்படுகின்ற அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லை என்றால் நான் உனக்கு எப்படி அதை அனுமதிப்பேன் என்று நினைக்கின்றாய்? இதோ உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதை தவிர எனக்கு இங்கு வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? அன்பினால் என்னை நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது தேவையில்லாத சில விஷயங்கள் தான் உன்னை விட்டு போகும். அது உனக்கானதாக இருந்தால் எங்கே சுற்றினாலும் உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. அப்படித்தான் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவரும் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். கலங்காதே, நிம்மதியான வாழ்க்கைக்குத்தான் நான் அடித்தளமிடுவேன் என்று தெரியாதா? அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் கண்ணீரை இங்கு வீணாக்கி கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். உன் மனதின் பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் சற்றும் தாமதித்து கொண்டு இருக்காதே. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையத்தான் போகிறது. விரைவில் மகிழ்ச்சியான சம்பவத்தை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது எதற்காகவும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. உன்னை வீழ்த்த நூறு பேர் இருந்துவிட்டு போகட்டும், தரம் தாழ்த்த ஆயிரம் பேர் கூட உன்னை சுற்றி இருக்கட்டும். உன்னை வாழ வைப்பதற்காக இந்த வாராகி மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ எந்த மாற்று கருத்தும் அடையாதே. நன்றி மறந்தவர்களை எண்ணி எண்ணி நிம்மதி இழக்காதே. உன் உதவியை அங்கு மனிதர்கள் மறந்து கொண்டு இருக்கலாம், ஆனால் நான் எப்பொழுதுமே மறப்பதில்லை. நீ செய்த உதவிக்கு தக்க சமயத்தில் உனக்கான நல்லதையும் உனக்கான வெற்றியும் தருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் சென்று விட்டார்களே என்றுதானே யோசிக்கிறாய். அலட்சியப்படுத்தும் போது தெரிந்து கொள், வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானதுதான் என்று. ஏனென்றால் அத்தனை சோதனைகளையும் கடந்து என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும்போது இந்த வாழ்க்கையின் யுத்தத்தை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உன் வருத்தம் எனக்கு தெரிகிறது, புரிகிறது. கவலை மறையும். உன்னை புரிந்து கொள்ளாமல் போனவர் இப்பொழுது உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன் வெற்றியை தீர்மானிப்பதற்கு இந்த வாராகியை துணை கொண்டு இருக்கும்போது சொந்தம் என்று சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று நீ சிந்தித்து கொண்டு இருக்காதே. இதோ உனக்கானவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதின் மனநிலையை புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் இந்த தாயே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ உன் சோதனைகளை நினைத்துதானே வருத்தப்படுகிறாய். நமக்கானவர் நம்மிடத்தில் இல்லை என்று தானே நினைத்து கொள்கிறாய். கலங்காமல் இரு, கவலைப்படாமல் இரு. உன் சோதனைகள் வெல்லத்தான் போகிறது. அதற்கான சக்தியும் மன வலிமையும் இந்த வாராகி உன்னிடத்தில் கொடுத்திருக்கும் போது உன் பாதங்களில் நான் சரணடைந்து விட்டேன் தாயே. நீயே என்னை சரணாகதி அடைந்துவிட்ட பிறகும் நான் எப்படி தங்கமே உனக்கான வெற்றியை இங்கு தராமல் இருப்பேன்? என் பிள்ளை, உன் கஷ்டத்தின் வேண்டுதல்கள் அனைத்தையும் இப்பொழுது என்னிடத்தில் நீ எழுதி ஒப்படைத்து விட்ட பிறகும் நிச்சயமாக உன் வெற்றியை தருவதற்கும் உன் வாராகி நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் லட்சியம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளிலிருந்தும் உன்னை காக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ எதற்கும் மனம் வருந்தாதே, நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்து வீழ்த்துகின்ற அளவுக்கெல்லாம் உன் விதி எழுதப்பட்டு கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. கவலை வேண்டாம். என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டத்தை தாண்டி இப்பொழுது உன்னை காக்க இந்த வாராகி வந்து விட்டேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இங்கு கிடையாது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் உனக்கான விஷயத்தில் வந்து சேரத்தான் போகிறது. வந்த வழியும் புரியவில்லையே என்று நீ இந்த வாராகியை நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாய். நெஞ்சம் உருகி போகின்றதே என்று உன் மனம் அங்கு கலங்கி நின்று கொண்டு இருக்கின்றது. உன் கவலைப்பட்ட தருணத்திற்கும் கலங்கி நின்ற தருணத்திற்கும் இனி உனக்கான வெற்றியை பெறப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். அதன் பிறகும் நீ எதற்காக சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விட்டு நீ மௌனமாக இரு. உன் வேண்டுதல் வீண் போகாது. உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே வேண்டிய சூழ்நிலையில் தருவதற்குத்தானே இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். வருவது எதுவாக இருந்தாலும் சரி, தைரியமாக இரு. என் அம்மையானவள் என்னிடத்தில் இருக்கும்போது அவள் மீது இங்கு எதுவுமே நடக்காது என்பதில் உறுதியாக இரு. என்னை அழைத்தாயே என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறாயே, அது விரைவில் நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வின் மறுமலர்ச்சிக்கு நான் உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன். உன்னை விட்டு யார் போனாலும் சரி போகட்டும், அவர்கள் உன்னருமை தெரியாதவர்கள் என்று நீ நினைத்துக்கொள். உனக்காக உன் அன்பினை புரிந்து கொண்டும் உன் பாசத்தினை புரிந்து கொண்டும் இந்த வாராகி நான் வந்து இருக்கும் பொழுது எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து கொண்டு இருப்பேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ ஒரு பொழுதும் எதையும் நினைத்து கலங்காதே. உன் அம்மையானவள் உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றவர்கள் அப்படியே விலகிவிட்டார்களோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகத்தான் இருக்கும். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகும் தருணத்தை எட்டிவிட்ட போதிலும் உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? இந்த வாராகி வாராகி கொடுத்த வாழ்க்கையல்லவா? இதில் வாழ்வதும் வீழ்வதும் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் முறையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் வாழ்வின் தொடக்கம் நீயே எதிர்பார்க்கின்றாத அளவுக்குத்தான் சோகத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்காதே. முடிவு என்பது உன் வெற்றியை தீர்மானிப்பதாகத்தான் இருக்கும். உனக்கு நான் கொடுக்கப் போவதிலிருந்து இங்கு விலகுவதே இல்லை என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். இன்னும் எவ்வளவு வலிகளைத்தான் தாங்குவேன் என்பதை விட என் தாய் என் கூட இருக்கும்போது அவள் அத்தனையும் தாங்கிக் கொள்ள அங்கு அருள் புரிந்து கொண்டேதான் இருக்கின்றாள். அதையும் தாண்டி என் வெற்றியை தருவதற்கு அவளை வந்து கொண்டு இருக்கும்போது நான் எதிர்பார்த்த தருணம் இங்கு நிறைவேறத்தான் போகிறது என்பதில் மனதில் உறுதியாக இரு. உன்னை பார்த்தால் நிறைய கேட்க வேண்டும் என்றுதானே உன் மனதிற்குள் என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை பார்த்த பிறகும் அனைத்தையும் மறந்து கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வடிந்து கொண்டு இருக்கின்றது தாயே என்று நீ என்னிடத்தில் வந்து கொண்டிருக்கின்றாய். என்னுள் இருக்கும் உயிராக உன்னை உணர்ந்தேனே என்று என்னை அங்கு கரம் பற்றி இருக்கும்போது உன் வாழ்க்கையை எப்படி தங்கமே நான் அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எந்த காரியத்தை பற்றி நினைத்து கொண்டும் நீ அழுது கொண்டிருக்காதே, நீ கலங்கி கொண்டு இருக்காதே. சகல காரியமும் இங்கு சித்தியாக போகும் நிலைமையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உன் முயற்சி வெற்றி பெறும் நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கை வளமாகும். எல்லாம் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் தாய் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன்னுடைய ஒவ்வொரு நிலையும் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தாய் உன்னை காக்க வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெற்றி உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றது. ஓம் வராகி தாயே போற்றி.